வணக்கம். நாம் ஸ்போக்கன் இங்கிலீஷை இலவசமாக கற்பிக்கிறோம். நீங்கள் சுலபமாக கற்றுக்கலாம், சீக்கிரமாக பேசலாம். ஆங்கில காலங்களில் பேசுவதுதான் SPOKEN ENGLISH. ஆங்கில பேச்சின் தொடக்கமும் ஆங்கில காலங்கள்தான். ஆகவே நாம் ஆங்கில காலங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து எல்லோரும் இங்கிலீஷில் பேசலாம். ஆங்கிலத்தில் பேச இரண்டு நிலைகள் இருக்கின்றன. ஒன்று, ஆரம்ப நிலை. ரெண்டு, பேசும் திறன். முதலில் ஆரம்ப நிலையில் பேசுவதற்கான ஆங்கில காலங்களை கற்பிக்கிறோம். அது நாற்பத்தி நாலு வரிகளில் இருக்கிறது. அதை நாம் விவரிக்கிறோம். நீங்கள் ஒரே வாரத்தில் இங்கிலீஷில் பேச ஆரம்பிக்கலாம். அதற்கான வீடியோக்களை நாம் தினமும் பதிவேற்றம் செய்கிறோம். தினமும் எங்கள் வீடியோக்களை பாருங்கள். எங்கள் வீடியோக்களில் ஆங்கில காலங்கள் மேலும் உதாரண வாக்கியங்கள் படிக்கும்படி இருக்கும். தினமும் எங்கள் வீடியோவில் உள்ள விஷயங்களை நீங்கள் பேசும் குரலில் படிங்க. உங்களுக்கு இங்கிலீஷில் பேசும் பயிற்சி.